Chengalpattu மாவட்டம் ஊரப்பாக்கம் ஏரியில் ரேசன் அரிசி மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட உதயசூரிய நகர் பகுதியில் உள்ள ஊரப்பாக்கம் பெரிய ஏரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் சிலர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரேஷன் அரிசி மூட்டைகளை லாரியில் ஏற்றி வந்து ஏரியின் மதகு வழியாக கொட்டி சென்றுள்ளனர். மேலும் ரேஷன் அரிசி இருந்த கோணி பைகளை ஏரிக்கரையில் போட்டு தீ வைத்து சென்றுள்ளனர். இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ரேஷன் அரிசியை மூட்டை மூட்டையாக கொட்டியது யார், ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலுக்கு இதில் தொடர்பு உள்ளதாக என விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.